தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். டிஜிட்டல் தங்கம் முதலீடு அபாயமா? இந்திய பங்குச்சந்தை வாரியத்தின் எச்சரிக்கை. டிஜிட்டல் தங்கம் தொடர்பாக பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியமான செபி வெளியிட்டுள்ள எச்சரிக்கை குறித்து டிஜிட்டல் தங்கத்தில் அதிக கவனத்துடன் முதலீடு செய்ய வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளனர். இந்திய பங்குச்சந்தை வாரியம் செபி பல்வேறு ஆன்லைன் தளங்கள் வழியாக வழங்கப்படும் டிஜிட்டல் தங்கம் அல்லது இ கோல்டு எனப்படும் தயாரிப்புகளில் முதலீடு செய்ய வேண்டாம் என்று மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் இத்தகைய தயாரிப்புகள் செபியின் கட்டுப்பாட்டில் இல்லை எனவும் அவை முழுமையாக அதன் அதிகார வரம்பிற்கு வெளியே உள்ளன என்றும் தெளிவுபடுத்தியுள்ளது. மேலும் சில ஒழுங்குபடுத்தப்பட்ட தங்க தயாரிப்புகளில் முதலீடு செய்வது செபி பதிவு பெற்ற இடைநிலையங்கள் வழியாக மட்டுமே சாத்தியமானது என்றும் அவை செபி விதிமுறைகளின் கீழ் உள்ளதாகவும் விளக்கியுள்ளது. ஆனால் சமீபத்தில் சில ஆன்லைன் தளங்கள் டிஜிட்டல் தங்கம் அல்லது இ கோல்டு எனப்படும் திட்டங்களை பொதுமக்களிடம் தங்கத்திற்கு மாற்றாக விளம்பரம் செய்து வருகின்றன. இத்தகைய திட்டங்கள் சட்டப்பூர்வமான முதலீட்டு வாய்ப்புகள் அல்ல என்பதால் முதலீட்டாளர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு செபி வலியுறுத்தியுள்ளது. மக்கள் தங்கள் முதலீடுகளை பாதுகாப்பாக வைத்திருக்க அங்கீகரிக்கப்பட்ட மற்றும் செபி ஒழுங்குபடுத்திய தங்க முதலீட்டு தயாரிப்புகளை மட்டும் பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.